தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ட்ரக் மாஃபியா பண்ணிட்டு இருக்காருங்கும் போது அவரை எதிர்த்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கலாம், அதை எதிர்த்து பேசியிருக்கலாம். யாரோ ஒருவரை திருப்தி செய்வதற்காக தானும் அரசியலில் இருக்கிறேன், தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவா இல்லை வந்து தன்னோட இருப்பை வெளியே காட்டிக்கொள்வதற்காக அவர் செய்கிறாருங்கிறது தான் வந்து நான் பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. ஒரு முதுகலை மருத்துவ மாணவி வந்து இப்போ கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு இறந்துருக்காங்க. அதில் பலதரப்பட்ட மக்கள் ஆளும் கட்சியே அங்கே இருக்குங்கிறாங்க. அப்புறம் கமலஹாசன் அரசியலில் இருந்தார், இதை விட பெரிய புதுமையெல்லாம் செய்வேன்னு சொல்லி உள்ளே வந்தார். கடைசியில் யாருக்கு எதிராக அரசியலில் வந்தாரோ அவங்களுக்கூடயே கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்து விட்டது.
info4tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் ஜெகன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மத்திய அரசு வந்துட்டு 100 ரூபாய் காயின் கலைஞரோட நினைவா வெளியிட்டிருக்காங்க. இது வந்துட்டு அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ஒரு முன் நடவடிக்கையா இருக்கும் அப்படின்ட்டு இருக்குங்களா?
இல்லை, நம்ம கூட்டணி வைக்கிறாங்கிற மாதிரி எடுத்துக்க முடியாது இதை. ஆக்சுவலி வந்து இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் தந்தை, அவரோட அரசியல் குரு, அவரிடம் அரசியல் கற்றவர், கடந்த அதாவது தமிழக வரலாற்றில் 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், தமிழுக்காக அரும்பாடுபட்டவர் என்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் தமிழுக்கு அவர் ஆற்றிய தொண்டு வந்து அளப்பரியது. அதன் அடிப்படையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை கடந்த வருடம் வந்து வெகு விமரிசையாக பல்வேறு இடங்களில் நடத்தி முடித்தார்கள், வெற்றிகரமாகவே நடத்தி முடித்தார்கள். ஆட்சியில் இருந்ததால் அது வந்து மிக சிறப்பாகவே நடந்தது. அதனைத் தொடர்ந்து வந்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு வளைவுகள் எல்லாம் உருவாக்கப்பட்டது. நூற்றாண்டு லைப்ரரி திறக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடினார்கள். ஓமந்தூரார் அரசினர் தோட்ட வளாகத்தில் வந்து கலைஞரோட சிலை திறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலைஞருக்கு அடுத்த ஒரு பரிணாமத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து மத்திய அரசிடம் அவங்க ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார்கள். நாணயம் வெளியிட வேண்டும், கலைஞர் உருவம் பதித்த நாணயத்தை வெளியிட வேண்டும் என்று. அதன் அடிப்படையில் கலைஞரின் அரசியல் சேவைகளை, கலைஞர் தமிழ் சேவைகளை வந்து பாராட்டும் விதத்தில் அதற்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து மத்திய அரசை சார்ந்த ஒரு மந்திரி ராஜ்நாத் சிங் அவர்களும் தானே வந்து இந்த நாணயத்தை வெளியிடுகிறேன் என்று அறிவித்திருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் மறைந்த பொழுது மெரினால இடம் கேட்டு எடப்பாடியை சந்திச்சாங்க. அதுக்கு மத்திய அரசு வந்து முழு சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்காக அப்போவே மத்திய அரசோட கூட்டணி போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ தான் தந்தைக்கு அவர் ஆற்றும் ஒரு கடமையாக, தன் அரசியல் குருவுக்கு அவர் செய்யும் கடமையாக, அவர் சார்ந்த அவரின் அரசியல் அரசியலில் அவர் எவ்வாறு வெற்றி பெற்றார், தமிழுக்கு அவர் எவ்வாறு பாடுபட்டார் என்பதை உலகம் நாளைய தலைமுறை அறிய செய்ய வேண்டும் என்ற விதத்தில் வந்து அதற்காக சில நெளிவு சுழிவுகளை ஏற்படுத்தி கொண்டு அதை சாதித்தும் காட்டியிருக்கிறதா பார்க்கணும் மொழியா. இது வந்து அரசியல் கூட்டணிக்கான அடித்தளம்ங்கிறத வந்து நம்ம அடித்தளம்கா வந்து நம்ம பார்க்க முடியாது.
தொடர்ந்து மத்திய அரசு மேல வந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுல இருந்து இப்போ இந்த காயின் வெளியிட்டிருக்க வரைக்கும் இந்த மாதிரி தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசியலில் வந்து அதாவது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுக்கு இடையே வந்து ஒரு ஒருங்கிணைத்த கருத்து இல்லை. கூட்டணியிலும் பார்த்தீங்கன்னா இவங்க இண்டி கூட்டணின்னு சொல்லி தனியாக கூட்டணி இருந்தாங்க, அவங்க என்டிஏல இருந்தாங்க. இவங்க தனியாகவே அரசியல் இவங்க சார்ந்த கட்சிகளுடன் சேர்ந்து தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும் முழு வெற்றி பெற்றாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைந்த ஒரு செயல்பாடுகள் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை இவர்கள் எதிர்த்து தான் ஆக வேண்டும். அது நல்லதோ கெட்டதோ. இப்போ நியூ எஜுகேஷனல் பாலிசி கொண்டு வந்தாங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இப்போ சேலம் 8 வழிச்சாலையை வந்து எடப்பாடி அரசு இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அப்போ எதிர்ப்பு அரசியல் காட்டினாங்க. இப்போ ஆளும் தரப்புங்கிறதுனால அதில் இருக்கிற வந்து சில தேவைகளை உணர்ந்து அதில் ஏற்றுக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும் பொழுது தேவைக்கு ஏற்றவாறு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சில விஷயங்களை இவங்க எடுத்துக்கிறாங்க, சில விஷயங்களை வந்து எதிர்ப்பு அரசியலை காட்டுகிறார்கள். வாக்கு வங்கிக்காக வாக்கு வங்கியை தக்க வைக்கும் என்ற நோக்கத்தில் தான் அவங்க எதிர்ப்பு அரசியலை காட்டுறாங்கிறத நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு துணை முதல்வர் போஸ்டிங் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அவரும் தொடர்ந்து வந்து அதை தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கார் அப்படின்றது அவருக்கு வந்துட்டு பதவி ஆசை இல்லை அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா, இல்லை அந்த இடத்துல இருந்தா அவரால் கரெக்டாக அந்த பணியை செய்ய முடியாது அப்படின்றதுனால அவர் தட்டி கழிச்சுட்டே இருக்காரா?
இல்லை, நம்ம பதவி ஆசை இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆசை இல்லாமல் வந்து வெளியில் வந்த பேச்சுக்கள் வராது. கட்சியில் ஒரு விஷயம் வந்து வெளி உலகத்துக்கு வருதுன்னா அங்கே ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்குங்கிறதான் பார்க்கணும். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளை வந்து அங்கே இருக்கிற சீனியர் மந்திரிகள் எல்லாம் அதுக்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று தான் பேச்சு அடிபடுகிறது. அதே சமயத்தில் இது ரொம்ப இயர்லியர் ஸ்டேஜ். ஆட்சியை திறம்பட நடத்த முடியாதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இருக்கும் பட்சத்தில் வந்து யாராக இருந்தாலும் அந்த முதலமைச்சராக திறம்பட நடத்த முடியும். முழுசம் வந்து ஆஃபீஸர்ஸ்ட்டை வந்து ஒப்படைத்து விட்டு அதை மானிட்டர் பண்ணாவே போதும். ஈஸியாக வந்து மக்களுக்கு ஏற்றவாறு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்தாலே போதும், யாராக இருந்தாலும் ஆட்சியை நடத்த முடியும். மற்றபடி வந்து ஆசை இல்லாமல் இருக்காது. அதுக்கு தகுதியானவராக மாற்றிக்கொள்ள முடியாத அளவுக்குலாம் இல்லை. சீனியர் மந்திரிகளுக்கு இடையே ஏற்படும் கருத்து வேறுபாடுகளால் அதை தள்ளி போடுறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும்.
விஜய் வந்துட்டு இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 2026 வந்துட்டு தேர்தல் களத்தை சந்திக்க போறாரு அப்படின்ற விஷயம் தெரியும் எல்லாத்துக்கும். இப்போ முதல் மாநாடு வந்துட்டு பிளான் பண்ணியிருக்காங்க, நடத்துறதா இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? அது கரெக்டாக போகுமா? அவங்களோட கொள்கைகள் எல்லாம் மக்களுக்கு ஆதரவான முறையில இருக்குமா?
இல்லை, விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. எங்கே ஆரம்பிச்சாரு? ட்விட்டரில் தான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஒரு என்ஜிஓவோட செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அவர் அப்படி தான் அவரோட பணியை துவங்கியிருக்கிறார். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு நல உதவி திட்டம், பள்ளி கல்வியில் வந்து உதவி திட்டம் சொல்லிட்டு ஒரு மண்டபத்தில் வந்து அவர் 2 தடவையாக 2 கட்டமாக அவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்தினார்.
மற்றபடி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி there is no official அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறத நான் பார்க்குறேன். Where it will be and what will be, எங்கே நடத்த போகிறோம், எப்போ நடத்த போகிறோங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்ருக்கு. பல்வேறு தரப்புலேருந்து வந்து அவங்க வந்து திருச்சியில் மாநாடு நடத்துவதற்காக ஒரு இடத்தை வந்து அவர்கள் கேட்டதாகவும், முதலில் வந்து தருவதாக அந்த உரிமையாளர் சொன்ன பிறகு அன்று மாலையே வந்து இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொன்னதாகவும், அதற்கு வந்து அரசியல் ஆளுந்தரப்போட அரசியல் அழுத்தம் இருந்ததாகவும்லாம் செய்திகள் வெளிவருகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் சென்டிமெண்டலாக வந்து விழுப்புரத்தில் பண்ணலாம், மதுரையில் பண்ணலாம், சேலத்தில் பண்ணலாங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தையில் தான் இருக்குது. மற்றபடி விஜய் வந்து முழு மூச்சாக அரசியலில் வந்து எந்த அளவுக்கு சாதிப்பாருங்கிறது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, விஜய் முதல் முதலாக அரசியலில் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது தான் வந்து இந்த ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வந்து 200 கோடி ரூபாய் போதை புழக்கத்துக்கு உட்பட்டிருக்கிறார், போதை புழக்கத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறாருங்கிறது ஒரு வந்தது. ட்விட்டரில் தன் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறேன் என்று சொன்ன அவர் இதற்கு எதிராக ஒரு கருத்து வெளியிடவில்லை. ஏன்னா மாஸ்டருங்கிற ஒரு திரைப்படத்தில் வந்து போதைக்கு எதிராக பல கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அந்த ஒரு நோக்கத்தில் திமுகவோட அரசியல் அழுத்தத்தில தான் வந்து இவர் கட்சிக்கு வரானுங்கிறதான் பலதரப்பு மக்களிடையே ஒரு பரவலான பேச்சாக இருந்தது. அப்போ அதை ஒரு நல்ல களமாக பயன்படுத்தியிருக்கலாம். போதை வழக்கு, தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ட்ரக் மாஃபியா பண்ணிட்டு இருக்காருங்கும் போது அவரை எதிர்த்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்கலாம், அதை எதிர்த்து பேசியிருக்கலாம். அதே சமயத்தில் வந்து ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் சிஏஏ பற்றி பேசினார். இன்னைக்கு வந்து பங்களாதேஷில் என்ன நடக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அங்கே இருக்கிற வந்து இந்துக்கள், சிறுபான்மை இந்துக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, இது வந்து ஒரு புரிதலே இல்லாமல் இதை பற்றிலாம் ட்வீட் பண்ணார். இப்போ கொல்கத்தாவில் நடந்துகிட்டு இருக்கிற இஷ்யூ, ஒரு முதுகலை மருத்துவ மாணவி வந்து இப்போ கொடூரமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு இறந்துருக்காங்க. அதில் பலதரப்பட்ட மக்கள், ஆளும் கட்சியே அங்கே இருக்குங்கிறாங்க. இப்போ மாணவ மாணவிகளுக்கு நல உதவி திட்டம், மாணவ மாணவிகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் வந்து தன்னார்வமாக செயல்பட்டு வருங்கால தலைமுறையினருக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக அமைவேன், நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று பேசிய விஜய் இது பற்றிலாம் கருத்து தெரிவிக்க மாட்டேங்கிறார், இது பற்றி ட்வீட் செய்ய மாட்டேங்கிறார், கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறங்கிற போது யாரோ ஒருவரை திருப்தி செய்வதற்காக தானும் அரசியலில் இருக்கிறேன், தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவா இல்லை வந்து தன்னோட இருப்பை வெளியே காட்டிக்கொள்வதற்காக அவர் செய்கிறாருங்கிறது தான் வந்து நான் பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எங்கெல்லாம் வந்து பேச வேண்டுமோ அங்கெல்லாம் பேசாமல் இப்போ மாநாடு நான் அங்கே நடத்த போகிறேன், ஒரு நடிகருங்கிற போது அவர் வெளியில் வந்தாவே அவரை பார்ப்பதற்கோ அவரிடம் அருகாமையிலிருந்து ஃபோட்டோ எடுப்பதற்கோ பல பேர் விரும்ப தான் செய்வாங்க. அது அந்த அடிப்படையில் தான் ஒரு என்ஜிஓட செயல்பாடு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அவரோட அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்னதுக்கப்புறமும் அவரோட செயல்பாடுகள் இருக்குது. அரசியல் கட்சி ஆரம்பித்து அது பதிவு ஆக கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு minimum monetary period 30 days notice இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் இடம் அறிவிக்கணும். இடம் அறிவித்த பின்பு மாநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் வந்து நடத்துவதற்கு வந்து மினிமம் ஒரு 1 or 2 months ஆகும். ஸோ நீங்கள் இன்னமும் வந்து தேதி அறிவிக்கவில்லை, இடம் அறிவிக்கவில்லை.
அதான் சார், இப்போ கட்சியில இருக்கவங்களே வந்துட்டு ஜனவரி மாசம் வச்சுக்கலாம் அப்படின்னு அவருக்கு சொல்லிட்டு இருக்க நிலையில அவர் வந்துட்டு இல்லை எனக்கு செப்டம்பருக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செப்டம்பர் 22ஆம் தேதி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இவ்வளோ அவசர அவசரமா அதுவும் ஒரு முதல் மாநாட்டை பெரிய அளவுல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கு?
இல்லை, இப்போ நீங்களும் நானும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவசர அவசரமாக வைக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு ஆகவும் ஜனவரி மாதம் அவங்க வைக்கணும்னு சொல்கிறதும் நீங்களும் நானும் தான். இன்னும் அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக விஜய் தரப்புலேருந்து எதுவுமே சொல்லலை. ட்விட்டரில் அறிவிக்கும் விஜய் ட்விட்டரில் கூட இன்னும் அறிவிக்கலை. செப்டம்பரில் நான் வைக்க போகிறேன், இந்த இடத்துல வைக்க போகிறேங்கிறத சொல்லலை. ஸோ அதனால் வந்து அவங்க பண்ணுவாங்களாங்கிறது வந்து தெரியலை. ஸோ பண்ணணுங்கும் போது அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு இளைஞர் பலம் இருக்குது. இப்போ சீமான் இத்தனை வருடங்களில் சேர்த்து வைத்த இளைஞர் பலம், அண்ணாமலை கடந்த 3 ஆண்டுகளில் சேர்த்து வைத்த இளைஞர் பலம் வந்து சினிமா என்ற ஒரு மாயையில மயங்கி கிடக்கும் இளைஞர்கள் வந்து அவருக்கு இருக்காங்க. அதனால வந்து இளைஞர்கள் பலம் இருக்கு. ஆனால் எத்தனை பேர் வந்து இது வாக்குகளாக மாறும்? ஏன்னா விஜய் கட்சியில வந்து விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு வந்து அது திராவிட வாடையே இல்லாமல் அது திராவிட வாசனையே இல்லாமல் வந்து தமிழக வெற்றி கழகம் என்று பெயரிட்டிருக்கிறார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு கட்சியோட வாரிசுகளும் அதில் இருப்பாங்க. திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, பிஜேபியில் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாக்குகளாக மாறும் என்று நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து மற்றவங்கெல்லாம் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒரு 8 முதல் ஒரு 15% வாக்கு வங்கியை வந்து திரட்டி இருக்கிறாங்க. இது இயற்கையாகவே விஜய்க்கு வந்து ஒரு 8% வாக்கு வங்கி அமைந்துவிடும் தான் பார்க்கணும் ஒழிய, இவர் கட்சி ஆரம்பித்து மாநாடு நடத்தலாம், கூட்டம் சேர்க்கலாம், பெரிய பெரிய பேரணிலாம் நடத்தலாம். பட் ஆர்ப்பாட்டம் அரசியலுக்கு எதிராக ஒரு கருத்தை அவர் பதிவு செய்யும் பொழுது அதற்கான விமர்சனத்தையும் அவர் தாங்கக்கூடிய வல்லமையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒதுக்கப்பட்டவர்கள் தான் ரஜினிகாந்த். அப்புறம் கமலஹாசன் அரசியலில் இருந்தார். இதை விட பெரிய புதுமையெல்லாம் செய்வேன்னு சொல்லி உள்ள வந்தார். கடைசியில் யாருக்கு எதிராக அரசியலில் வந்தாரோ அவங்களுக்கூடய கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலாம் வந்து விட்டது. நான் லஞ்சத்துக்கு எதிரானவன், நான் அவங்க கூட பணம் நடித்தாலும் நான் வந்து என்னோட பணத்துக்கு வந்து நான் இன்கம் டேக்ஸ் கட்டுறேன், நான் அதை செக் பண்ணிட்டு தான் நான் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் அவங்க கூட மறுபடியும் பணம் நடிக்கிற ஒரு சூழ்நிலைலாம் மாறுது. அதனால் நடிகர்கள் என்பது அரசியலுக்கு வருவது இயற்கையான ஒரு விஷயம். எனவே இயற்கையாகவே அவர்களுக்கு வந்து மக்களோட பலம் இருக்கிறது. பட் எந்த அளவுக்கு அவர்கள் அரசியலில் சாதிப்பார்கள் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்தால் தான் பார்க்க முடியும். இது ரொம்ப இயர்லியர் ஸ்டேஜ், பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜயகாந்த் சாருக்கு எந்த அளவுக்கு மக்கள் பலம் இருந்தது, அவரோட ரசிகர்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கும் ரசிகர் பலம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால அவர் வந்துட்டு ஆட்சியை பிடிப்பாரு அப்படின்ட்டு மக்கள் வந்துட்டு எதிர்பார்க்கறாங்க. அந்த மாதிரி பல தகவல்கள் வந்துட்டு வலைதளங்கள்ல வெளியாயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஆக்சுவலி விஜயகாந்தோட விஜயை நான் கம்பேர் பண்ண மாட்டேன். விஜயகாந்த் வந்து எவ்வளோ பெரிய ஃபீல்டு ஒர்க்கருங்கிறத நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்குறோம். அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும் போதும் சரி, நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனை, நடிகைகளுக்கு ஒரு பிரச்சனை, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த ஃபீல்டிலே போய் நின்று அதை வந்து முடித்து கொடுக்கும் முறை வந்து அவர் அயராது உழைத்த ஒரு நபர். அதன் அடிப்படையில் தான் நான் வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது ஒட்டுமொத்த சினிமா உலகமே அவருக்கு துணை நின்றது, அவருக்கு ஆதரவாக இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா அவரோட மறைவுக்கு கூட ஒட்டுமொத்த சினிமா உலகம் இல்லாமல் கலைஞர், சாரி காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞருக்கு எந்த அளவுக்கு வந்து அவர் இறப்பிற்கு மக்கள் கூட்டம் வந்ததோ கிட்டத்தட்ட அதே கூட்டம் வந்து கேப்டனுக்கும் வந்ததை நம்ம பார்த்தோம். அது அவரோட வந்து மக்களோடு மக்களாக ஒன்றாக இருந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவராக ஒரு கம்பீரமாக இருந்த ஜெயலலிதா, எதா இருந்தாலும் ஒரு தைரியமாக செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்த ஜெயலலிதாவே எதிர்த்து அரசியல் செய்து ஒரு கட்டத்தில் வந்து சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு மீடியாக்கள் மற்றும் வந்து எதிர்கட்சிகளால் வந்து கூட்டணி ஐவர் கூட்டணி என்ற ஒரு சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு தான் அவர் வந்து அரசியலில் வந்து இந்த ஒதுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படி வந்து அடிபட்டு தான் வந்து இந்த இடத்துக்கு வந்தார். ஸோ இயற்கையாக வந்து அவருக்கு கூட்டம் இல்லை, கூட்டத்தை வந்து அவர் வளர்த்து கொண்டார், அரசியல் ஞானத்தை வளர்த்து கொண்டார். அரசியல் வருவதற்கு முன்பே அவர் வந்து செய்த உதவிகளெல்லாம் பேருதவி, பெண்களுக்கு, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், இயலாதவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவித்தொகையாக இருக்கட்டும், இது எல்லாமே நிறைய செஞ்சு தான் வந்து தான் யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தி கொண்டார். அதுக்கப்புறம் தான் அரசியலுக்கு வந்தார். விஜய் வந்து இப்போ கல்விக்கு உதவி செய்ய துவங்கியிருக்கிறார். ஸோ இன்னும் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு செல்லும் பொழுதுதான் மற்ற கட்சிகளோட எதிர்ப்பு, தனி மனித விமர்சனம்லாம் தாங்கக்கூடிய பக்குவம் இருக்கிறங்கிறதா பார்க்கணும் நம்ம. அதெல்லாம் தாண்டி தான் அரசியலில் அவர் ஜெயிப்பாரா இல்லையாங்கிறத நம்ம சொல்லணும். தனி மனித விமர்சனம் வரும்போது அவரோட குடும்பத்தை இழுத்து பேசுவாங்க, அவரோட பர்சனல் லைஃப்பை இழுத்து பேசுவாங்க. அந்த விமர்சனத்தெல்லாம் தாங்கி இப்போ ட்விட்டரில் பதிவு செய்து தான் அரசியல் கட்சி என்று வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் விஜய் வந்து ஒரு மீடியாவில் ஒரு 15 மைக் 20 மைக் முன்னாடி பேசும்போது 15 பேர் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல தயாராக இருப்பாரா, அது பதில் சொல்ல குவாலிட்டி அவர்கிட்ட இருக்குமாலாம் பார்க்கணும். அதெல்லாம் தாண்டி அவர் அரசியல் கட்சிக்கு வருவாராங்கிறதே வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான்.
இப்போ கொல்கத்தா இன்சிடென்ட்டை தாண்டி தமிழகத்துல, அது குறிப்பா தஞ்சாவூர்ல வந்துட்டு ஒரு 23 வயதான பெண்மணி அவங்க வேலையை முடிச்சுட்டு போகும்போது காதலன் பிளஸ் அவங்க கூட இருக்கவங்களால பாலியல் இதுக்கு வன்முறைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டிருக்காங்க. இது வந்துட்டு தொடர்ந்து தமிழகத்துல நடந்துட்டே இருக்க நிலையில மக்கள் எல்லாரும் வந்துட்டு சட்டம் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு வழக்கறிஞரா உங்க தரப்புல இருந்து இதை பத்தி எப்படி பாக்குறீங்கன்றத சொல்லிடுங்க சார்.
இல்லை, சட்டம் சரியா இல்லைன்னு சொல்ல முடியாது. சட்டம் வந்து எப்பொழுதுமே பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ஈடுபடுபவர்களுக்கு வந்து மிக கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய ஒரு விதமாகவே அமைந்திருக்கிறது. பட் இது புலனாய்வு மற்றும் அவர்களுக்கான தண்டனையை வழங்கும் விதத்தில் வந்து எந்த அளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை வந்து ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க போலீஸுங்கிறத பொறுத்து தான் இது அமையுது. இந்த வழக்கு பர்டிகுலர் வழக்கில் பார்த்தீங்கன்னா இது போதை வஸ்து பயன்படுத்திட்டு தான் வந்து இது போன்ற ஒரு வன்கொடுமையில் ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். விஜய் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்து மாணவ வருங்கால தலைமுறையினரிடம் வந்து அவர் வந்து மன்றாடி முறையிடுகிறார், நல்ல தலைவர்களை உருவாக்க வேண்டும், நீங்கள்லாம் தலைவராக வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் ஒரு தலைவராக வந்து நிற்கிறாரு. நீங்கள் விஜய் பற்றி கேட்டனால இந்த கேள்வியை நான் வந்து உங்ககிட்டே வைக்கிறேன். ஸோ அப்போ விஜய்க்கு வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இவங்க சொன்னால் கேட்பாங்க, இவங்க சொன்னால் ஈஸியாக ரீச் ஆகும். நானோ இன்னொருவரோ இதை பற்றி பேசுவதை விட விஜயோ அஜித்தோ விஜய் சேதுபதியோ பேசும் பொழுது இது உடனே போய் எல்லாருக்கிட்டையும் ரீச் ஆகும். அவர்கள் தான் சொல்லணும், இந்த போதை என்பது தேவையில்லாத ஒன்று, படிக்கும் காலத்தில் இது போன்ற இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வயசு பையன், மைனர் பையன் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாரு, அவரும் கஞ்சா யூஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். இது போன்ற விஷயங்களை வந்து அவங்க வந்து நிறைய பேசணும்.
ஸோ இன்றைக்கி கொல்கத்தா விஷயமே பேசலைன்னு சொன்னேன். இப்போ தஞ்சாவூர் இஷ்யூ 2 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. இதுலையும் பேசணும். பேசினா தான் இந்த வெளி உலகத்துக்கு வரும், இந்த சட்டம் கடுமையாக்கப்படும். இதில் இன்வெஸ்டிகேஷன் செய்கிற போலீஸும் வந்து தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் விதத்தில் அவங்கள வந்து ஈடுபடுத்திக் கொள்வாங்க. சமீபத்தில் பிரதமர் கூட கொல்கத்தாவில் நடந்த இஷ்யூ வந்து ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காரு. சுதந்திர தின ஸ்பீச்லேயே அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில் ஈடுபடும் பொழுது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பெண்களுக்கு எப்பயுமே பாதுகாப்பான அனைத்து அம்சங்களும் சட்டத்தில் இருக்குது. இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற குற்றவியல் நடைமுறை சட்டங்களும் அதற்கு சாதகமாக அமைந்திருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிற தவறுகள் எல்லாத்துக்குமே எங்கேருந்து ஆரம்ப புள்ளி இருக்குன்னு பார்த்தா போதையினால தான் அப்படின்றாங்க. இப்போ கொல்கத்தால நடந்த விஷயம் கூட போதையினால நான் பண்ணிட்டேன் அப்படின்றது தான் அவங்களோட வாக்குமூலமா இருக்கு. தொடர்ந்து இப்படி போதையினால பல குடும்பங்கள் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க, பல பேரோட உயிர் வந்துட்டு போகிற நிலையில இப்போதான் ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில வந்துட்டு அத்தனை பேர் கள்ள சாராயத்தினால செத்து போனாங்க. இப்படி போதையினால இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதே, அதை தடுக்கிறதுக்கு அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதே இல்லையா?
அரசாங்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. போதைங்கிறது வந்து நம்ம என்ன நம்ம டாஸ்மாக்கில் விற்கிறது தான் அந்த லிக்கர் தான் நம்ம போதை நினைக்கிறோம். போதை வந்து இன்னைக்கு பல பரிணாமம் பெற்று பல வடிவில் வந்துருச்சு. இன்னைக்கு ஸ்கூல் பசங்க ஈஸியாக யூஸ் பண்ணுற அளவுக்கு, நாக்கில் தடவிக்கிற அளவுக்கே வந்து போதைப் பொருட்கள் நிறைய வந்துருச்சு. ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆயிடுறாங்க. இப்போ வந்து நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதே ஒரு விதமான போதை தான். ஸோ நம்ம வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இன்னொன்று, அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இன்னொன்று அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி மாணவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து மாறிக்கொண்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த போதையை வந்து அந்த போதையில தான் வந்து அடுத்தடுத்த குற்ற செயல்களுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. போதைங்கிறத வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு பல்வேறு போதை தடுப்பு பிரிவு காவல்துறையினர் மூலம் பல்வேறு சட்டங்கள், பல்வேறு உளவுகள்லாம் வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அதையும் தாண்டி பல மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய கஞ்சா, கஞ்சாவை தாண்டி மெத்துங்கிற போதை, இதெல்லாம் மெத்துங்கிற போதைப் பொருள், இதெல்லாம் வந்து இன்னைக்கு பரவலாக கொட்டி கிடக்குது. இதுக்கு போதிய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். பள்ளி பருவத்திலேயே இளைஞர்களுக்கு, கல்லூரி பருவத்திலேயே போதிய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டும். பெற்றோர்களும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். தங்கள் குழந்தைகள் யாரிடம் சேர்றாங்க, அவங்க எந்த மாதிரி உணவு அருந்துகிறார்கள், வெளியில் போனால் எவ்வளோ நேரம் இருக்காங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யார், அவங்களோட மனநிலையில் ஏற்படும் மாற்றங்கள், உடல்நிலையில் ஏற்படும் மாற்றங்கள் வந்து மாற்றங்களெல்லாம் வந்து தொடர்ந்து கண்காணிக்கும் விதத்தில் தான் வந்து இந்த போதைப் பொருள்களிலிருந்து அவங்கள தடுக்க முடியும். சட்டம் வந்து இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் வந்து இந்த போதை சம்பந்தமான பொருட்களெல்லாம் எங்கெங்கே விற்கிறாங்க, ஈவன் வந்து இன்னைக்கு சாதாரணமாக ஒரு வெத்தலைப்பா கடையில் விற்கிற இந்த ஹன்ஸ் என்ற ஒரு புகையிலையை கூட வந்து இன்னைக்கு சுகாதாரத்துறையுடன் இணைந்து வந்து காவல்துறையினர் அந்த விற்பவங்க மேலே கூட கடுமையான நடவடிக்கை எடுத்து அவங்க வந்து அடுத்த விற்கக்கூடாத அளவுக்கு அவங்களுக்கு ஃபைனு, அந்த கடையை க்ளோஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
அதான் சார், இப்போ வந்துட்டு அந்த மாதிரி போதைப் பொருட்கள்லாம் வந்துட்டு ஏற்றுமதி எல்லாமே வேற இடங்கள்ல இருந்து இங்க வருது, தொடர்ந்து தவறுகள் நடந்துட்டு இருக்குன்றது அரசாங்கத்துக்கு தெரியும். இப்படி இருந்தும் அதை தடுக்காம இன்னும் அதிகமாயிட்டே இருக்கே, அதுக்கு காரணம் என்னன்ட்டு நினைக்கிறீங்க?
போதைப்பொருள் விற்பவர்களுக்கு வந்து தண்டனை கடுமையாக இல்லை, தண்டனை கடுமையாக தான் இருக்குது. NDPS court தனியாக நடக்குது, அவங்களுக்கு பெயில் உடனே கிடைக்கிறது இல்லை.
ஹாஃப் ஆஃப் the period வந்து அவங்களோட தண்டனை காலத்தில் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வெளியில் வர முடியுமான ஒரு தண்டனைகள்லாம் இருக்குது, அது போன்ற சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த போதை மறுவாழ்வு மையங்கள் வந்து குறைவாக இருக்குது. மற்ற வெளிநாடுகளை கம்பேர் பண்ணும்போது ஒரு ரீஹாப்ங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே அறியப்படாத ஒரு வார்த்தையாகவே இருக்கிறது. ஒரு போதையில் வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து ஒருத்தர் இருக்காருன்னா அவர் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை தன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிறத வந்து விஷயம் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. இது போன்ற போதை மறுவாழ்வு மையங்களெல்லாம் வந்து அரசு கவனத்தில் கொண்டு நிறைய திறக்கணும், சைக்காலஜிஸ்ட் நிறைய அப்பாயின்ட் பண்ணணும். அது மாதிரி இந்த போதைப் பொருட்கள் விற்று அதை தவிர வேறு தொழில் தெரியாதவங்களுக்கு வந்து மறுவாழ்வு அமைக்கும் விதத்தில் வந்து அவர்கள் நிறைய தொழில் முயற்சிகள், தொழில் வளங்களை வந்து பெருக்கும் விதத்தில் வந்து அவங்களுக்கு தொழில் பயிற்சி செய்து கொடுத்து அவங்களுக்கு வந்து அரசு சார்பாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து அவங்கள வந்து டைவர்ட் பண்ணுற விஷயங்கள்லாம் பண்ணால் மட்டும்தான் இந்த போதைப் பொருள் விற்பவர்களும் குறைவார்கள், போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களும் குறைவார்கள்ங்கிறத வந்து என்னோட கருத்தாகவே இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வந்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள் வந்துட்டு வெளியாயிட்டே இருக்கு. கொலைகளில் வந்துட்டு பல பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு புது புது முகங்கள் தினம் வந்துட்டே இருக்காங்க. இது எங்கே தான் போய் நிற்கும்? இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் இல்லாமல் அவ்வளோ பெரிய கட்சி தலைவருக்கே அப்படின்னா அப்போ பொதுமக்களுக்குலாம் எந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் ஏற்படும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இதில் பொதுமக்கள் அவ்வளோ பெரிய கட்சிங்கிறதெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. கூலிப்படையினரோட ஆதிக்கம் பெருகிவிட்டது. ஒருத்தரை வந்து பிடிக்கவில்லை என்றால் அவர்களை தீர்த்து கட்டி விடலாம் என்ற ஒரு விஷயம்லாம் வந்து சர்வசாதாரணமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர். அவர் சார்ந்த கட்சியின் தலைவர் அவரோட மரணத்திற்கு வந்து இங்கே ஒரு பதிவு செய்கிறாரு, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது. அதுபோல் வந்து இயக்குனர் ப. ரஞ்சித்தும் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். அதன் அடிப்படையிலே வந்து ஒரு திரையுலக ஒரு பிரபலம், ஒரு தேசிய கட்சியின் தலைவர், இவர்களின் அழுத்தத்தின் காரணமாக தான் வந்து சிபிசிஐடி இந்த வழக்கை வந்து விரைந்து விசாரணை செய்து தன் கைக்குள்ளே வைத்துக்க வேண்டும், தமிழக போலீஸ் வந்து புலனாய்வில் வந்து திறம் பெற்றவர்கள் என்றதை நிரூபிக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் வந்து இதை செயல்பட்டு மிக சிறப்பாகவே இந்த வழக்கை வந்து அவங்க புலனாய்வு செய்து கொண்டு வர்றாங்க. இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிறையில் இருந்தே திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறது என்று நாகேந்திரன் என்ற ஒரு சிறைவாசியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மகன் அஸ்வத்தமனும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புலனாய்வு வந்து நிறைவு கட்டத்தை நோக்கி வந்திருக்கிறதா நம்ம பார்க்கணும். திருவள்ளூர் அருகில் உள்ள ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை தான் வந்து இந்த கொலை அரங்கேறி இருக்கிறதுங்கிறத பார்த்து நம்ம கிட்டத்தட்ட கொண்டு வந்து முடிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு ரவுடியாக, ரவுடி கும்பலாக, ரவுடியை பழி தீர்த்த ரவுடி அப்படின்னு நம்ம முடிக்கிறதா, இல்லை ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாருங்கிற ஒரு ஃப்ரேம்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதை இவங்க எப்படி எடுத்துக்க போகிறாங்க, அவங்க எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கிறத வச்சு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்த மட்டும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க நபராக தன்னை தானே தயார்படுத்தி கொண்டார். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக பௌத்த மதத்தை தழுவிய, பௌத்த மதத்தை வந்து அதிகம் நபர்கள் தழுவ காரணமாக இருந்த ஒரு பௌத்த கோயிலை வந்து ஒரு புத்தர் கோயிலை வந்து பெரம்பூர் பகுதியில் நிறுவி ஒரு அந்த சன்மார்க்கத்தின் வந்து மிக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்த ஒரு நபர். கிட்டத்தட்ட அவர் சார்ந்த சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வந்து நிறைய வழக்கறிஞர்களை வந்து அவர் சொந்த செலவிலே படிக்க வைத்திருக்கிறார். அவர்களை வந்து தன்னிச்சையாக செயல்படவும் அவர் தூண்டியிருக்கிறார். அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக அவர் சார்ந்த சமூகத்தின் சார்பாக பார்க்கப்பட்ட ஒரு நபர். ரவுடியாக முத்திரை குத்திவிடக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட குழந்தைய வந்துட்டு இப்போ எல்லா கூட்டங்களுக்கும் கூட்டிட்டு போயிட்டு முன்னாடி நிக்க வச்சுட்டு அடுத்த தலைவர் அப்படின்ற மாதிரி இப்போ இருந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தைக்கு இப்போ ஒரு 1.5 வயசு 2 வயசு தான் இருக்கும். இப்போவே அவங்கள வந்துட்டு அரசியல்ல கொண்டு வர்றது அது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அது எப்படி போய் முடியும்?
அவர் மேலே இருக்கிற அதீத அன்பினால் அன்பின் வெளிப்பாடு தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு 1.5 வயசு குழந்தை வந்து தன் தகப்பன் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை மறந்து விட்டார், தன் தலைவன் மறந்து விட்டான், தன் சகோதரனாய் பாவித்த அண்ணன் மறந்து விட்டார்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவரை வந்து ஒரு சகோதரனாய் தலைவனாய் ஏற்றுக்கொண்ட ஒரு நபர். அந்த வெற்றிடம் காலியாகப்பட்டு விட்டது. அவரோட வாரிசு அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து அடுத்த தலைவருங்கிற மாதிரி இமிடேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து அடுத்த தலைவர் அவருன்னு ஆயிட முடியாது. ஸோ அந்த அன்பின் வெளிப்பாடாக தான் அந்த குழந்தைய பார்க்குறாங்க. ஏன்னா அவர் அண்ணனின் வாரிசு, அண்ணனின் முகத்தை அந்த குழந்தையின் முகத்தில் பார்க்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அன்பின் வெளிப்பாடாக தான் நம்ம பார்க்கணும்.
ப. ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்துட்டு ரொம்பவே நாட்டம் காட்டி பல விஷயங்களை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. மக்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் அடுத்து வந்து கட்சிக்குள்ள வர பாக்குறாரு, ஒரு இடத்துல வந்துட்டு தலைவரை உட்கார பாக்குறாரு, அதனாலதான் இவ்வளவு பேசுறாரு அப்படின்ட்டு சொல்றாரு. நிஜமாலுமே அவர் வந்துட்டு கட்சிக்குள்ள வரணும், இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரா?
இல்லை, அப்படி கிடையாது. அவர் அந்த கட்சியில் வரமாட்டேன், அந்த கட்சிக்குள் நான் வர எனக்கு வாய்ப்பும் இல்லை. சரி, அவர் வந்து வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தாருங்கிறத நான் உங்ககிட்ட மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன். அவர் வந்து நீலம் என்ற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறார். அந்த அமைப்பு மூலமாக தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கை வந்து நீதி விசாரணை வேண்டும் என்று ஒரு ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாங்க. பிஎஸ்பி கட்சியிலையும் அடுத்த தலைவராக பட்டாபிராமன் ஆனந்தன் என்ற வழக்கறிஞர் பிஎஸ்பியில் வந்து ஒரு வலதுகரமாக ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஒரு வலதுகரமாக இருந்த ஒரு நபரை நியமித்திருக்கிறார்கள். ஸோ அதனால் கட்சியில் வந்து அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவர் நீலம் என்ற ஒரு அமைப்பினை தனியாக துவக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் சார்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை, தான் பார்த்து வியந்த ஒரு மனிதர், அவரோட மரணத்தில் வந்து அவருக்கு ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு, ஒரு துயரத்தால் தான் வந்து அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருந்தது. ஸோ அந்த கட்சியில் அவர் உள்ள நுழையணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
தொடர்ந்து பல தகவல்களை வந்துட்டு எங்க கூட பரிமாறிக்கொண்டிருக்கீங்க சார். ரொம்ப thanks sir.
நன்றி மேம்.
இது போன்ற அடுத்த ஒரு நேர்காணல்ல உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பஞ்சமி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.